Hi friends, this is Shobha from KRISHOBA Academy. So இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து வரைவு குழு உறுப்பினர்கள். அதாவது நான் சொல்லியிருப்பேன், நான் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் வந்து இந்த மெம்பர்ஸ் வந்து கொஞ்சம் ராங்காக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை வந்து இப்போது யார் யார் அந்த குழு உறுப்பினர்களில் வந்து இருந்தாங்க, எத்தனை பேர் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து இந்த டிராஃப்டிங் கமிட்டியோட உறுப்பினர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஏழு. ஓகேங்களா? சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் எட்டுன்னு கொடுத்துருப்பாங்க, அது தப்புங்க. சரிங்களா? ஸோ ஏழு தான் கரெக்டு. ஸோ யார் யார் இருந்தாங்க அப்படின்ட்டு தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பிஆர் அம்பேத்கர். அவர் தான் வந்து இந்த குழுக்கு தலைவராக இருந்தார். சரிங்களா? அவர் தான் first doctor B R Ambedkar. Next யார் பார்த்தீங்கன்னா என் கோபாலசுவாமி ஐயங்கார். ஓகேங்களா? என் கோபாலசாமி ஐயங்கார் அவர் செகண்ட். தேர்ட் பார்த்தீங்கன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர் வந்து தேர்டு. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா டாக்டர் கே எம் முன்ஷி. ஓகேங்களா? அவர் தான் வந்து ஃபோர்த் உறுப்பினர். ஃபிஃப்த் யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சையது முகமது சாதுல்லா. ஓகேங்களா? அவர் தான் வந்து ஃபிஃப்த்து கமிட்டி உறுப்பினர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா என் மாதவராவ். இது நல்லா நோட் பண்ணுங்க. என் மாதவராவ் வந்து இவர் வந்து நியமிக்கிறதுக்கு முன்னாடி யார் இருந்தார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிஎல் மிட்டர் வந்து இருந்தார். அவர் வந்து அவரோட ஹெல்த் இஷ்யூனால என்ன பண்ணிட்டாரு, அவர் விலகிட்டார். ஓகேங்களா? விலகுனதுனால என் மாதவராவ் வந்து அந்த க அந்த குழு உறுப்பினராக ஆனாங்க, சிக்ஸ்த்து கமிட்டி மெம்பராக. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, செவன்த் யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா டிடி கிருஷ்ணமாச்சாரி. இவர் எப் இவர் எப்படி செவன்த் உறுப்பினராக வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபி கைத்தான் அப்படின்றவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து இறந்துட்டார். ஓகேங்களா? இறந்துட்டாரு அவர். அதனால தான் வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரி வந்து ஏழாவது உறுப்பினராக வந்து நியமிக்கப்பட்டாங்க. ஸோ டோட்டலாக இந்த டிராஃப்டிங் கமிட்டியில் வந்து ஏழு உறுப்பினர்கள், எட்டு கிடையாது, ஏழு உறுப்பினர்கள். இவர் இந்த இந்த வரைவு குழுக்கு வந்து சட்ட ஆலோசகராக வந்து யார் இருந்தாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பி என் ராவ். அவர் தான் வந்து சட்ட ஆலோசகராக வந்து இந்த வரைவு குழுக்கு இருந்தாங்க. ஸோ இவ்வளோதாங்க இன்ஃபர்மேஷன். இந்த டிராஃப்டிங் கமிட்டி இது நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷோபா. நன்றி.